Hi, hello everyone. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது, நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் எவ்வளவுதான் விழுந்தாலும் எழுந்து நடக்க வேண்டும். நாங்கள் எவ்வளவுதான் தோல்விகளை எங்களோட வாழ்க்கையில சந்தித்தாலும் அந்த தோல்விகள் தான் எங்களை வலிமை மிக்கவர்களாக மாற்றுகிறது. உதாரணமாக, வாழ்க்கை என்ற ஒரு நிஜத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் தோல்விகள் என்பவற்றை நாங்கள் எவருமே சந்திக்காமல் எதிர்கொள்ளாமல் எங்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் அந்த தோல்விகள் தான் நம்மை இன்னும் வலிமை மிக்கவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. உதாரணமாக சொன்னோம் என்றால், ஒரு பிறந்த குழந்தை தன்னுக்கு ஒரு சிறு பருவங்கள் வளர்ந்தவுடன் அந்த குழந்தை எழுந்து நடக்க முயற்சிக்கின்றது. ஆனால் அது தரையில் விழுகிறது, கால் அடிபடுகிறது. எவ்வளவுதான் தன்னை நோய் கொண்டாலும், அது தன்னை நோய்த்து கொண்டாலும் பல முறைகள் விழுகிறது. ஆனால் அந்த முயற்சி ஒரு நாளும் அந்த குழந்தையினுடைய முயற்சி நின்று விடுவதில்லை. அதே போலதான் நாமும் ஒவ்வொரு முறையும் விழுகின்ற பொழுதும் அந்த விழுகின்ற இடத்திலிருந்து எமக்கான ஒரு பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்கின்ற பாடத்திலிருந்து மீண்டும் நாங்கள் எழ முயற்சிக்க வேண்டும். எங்களுடைய முயற்சி தொடருகின்ற வரைக்கும் நம்மை வெற்றியிலிருந்து யாருமே தடுக்க முடியாது. அந்த தோல்விதான் எங்களுக்கான அந்த எழக்கூடிய வலிமையை தருகிறது என்பதை மீண்டும் நாங்கள் யாரும் மறக்க முடியாது. இந்த தோல்விகள் என்பது எப்போதும் முடிவு அல்ல, அது வெற்றிக்கான ஒரு படிக்கட்டு தான் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். என்னதான் எமக்கான வெற்றி தாமதமாகினாலும் நாங்கள் தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். உங்களுடைய கனவுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை ஒருபோதும் கைவிட்டு விட வேண்டாம்.
18ஆம்.